எல்லோருக்கும் வணக்கம். அதிமுக-வில் விசுவாசம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களுடைய நிர்வாகிகளிடத்துல புலம்பி தள்ளி இருக்கிறார். விசுவாசத்தை பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவது வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அணியினர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை போலத்தானே இருப்பாங்க. தாயை போலத்தானே பிள்ளை, நூலை போலத்தானே சேலை. அதுதான் நிதர்சனமான உண்மை. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை விசுவாசம் என்ற வார்த்தையை அவரிடம் சொன்னால் அரை கிலோ எவ்வளவு, ஒரு கிலோ எவ்வளவு விசுவாசம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கக்கூடிய நபர். ஏன்னா விசுவாசத்தை பற்றி அவருக்கு தெரியாது. அவரை முதலமைச்சராக அரியணையில் அமர வைத்தது யார்? அந்த முதலமைச்சருக்கு அவருடைய பெயரை சொன்னது யார்? மாண்புமிகு சின்னம்மா அவர்கள். சின்னம்மா அவர்களை சமீபத்தில் அவர் என்ன வார்த்தை சொல்லி பேசினார்? சூரியனை பார்த்து ஏதோ குலைப்பது போல என்று மிகவும் அருவருக்கத்தக்க வார்த்தையை பயன்படுத்தியவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கூவத்தூர்ல சட்டமன்ற உறுப்பினர்களை காப்பாற்றி வைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய முதல்வர் கனவை நிறைவேற்றியவர் யார்? மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள். அவரை பார்த்து என்ன சொல்றாரு? அதிமுகவிற்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று கேட்கிறார். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் தொப்பி வைத்துக் கொண்டு தொப்பி சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டபொழுது தெரியவில்லையா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு டிடிவி தினகரன் அவர்களுக்கும் அதிமுகவிற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று? 4.5 ஆண்டு காலம் அம்மா அவர்களுடைய ஆட்சி முழுமையாக நடைபெற வேண்டும் என்பதற்காக 3 முறை முதலமைச்சராக இருந்த தாயின் தலைமகன் அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தன்னை தாழ்த்தி கொண்டு முதல்வராக எடப்பாடி பழனிசாமி அவர்களை அரியணையில் அமர வைத்து அழகு பார்த்தாரே, அவருக்கு துரோகம் செய்தீர்களே. போலி பொதுக்குழுவை கூட்டி ரவுடிகளை அங்க உள்ள இறக்கி அந்த பொதுக்குழுவில் ஐயா அவர்கள் மீது தண்ணீர் பாட்டில வீச வைத்து தகாத வார்த்தையில பேச வைத்து என்னென்ன அட்டுழியம் செய்தீர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களே. நீங்கள் விசுவாசத்தை பத்தி பேசலாமா? இது எல்லாவற்றிற்கும் மேலாக புரட்சித் தலைவர் அவர்கள் கொண்டு வந்த விதி, கடைக்கோடி தொண்டர்கள் தான் தலைமையை தீர்மானிக்க வேண்டும் என்ற விதியை மாற்றி 5 ஆண்டு காலம் தலைமை நிலை செயலாளராக இருக்க வேண்டும், 10 மாவட்ட கழக செயலர்கள் முன்மொழிய வேண்டும், 10 மாவட்ட கழக செயலர்கள் வழிமொழிய வேண்டும், அப்படி இருந்தால் மட்டுமே தலைமை பொறுப்பிற்கு போட்டியிட முடியும் என்கின்ற ஒரு விதியை மாற்றி கடைக்கோடி தொண்டர்கள் கடைசி வரை கடைக்கோடி தொண்டராகவே இருக்க வேண்டும், பணம் வைத்திருப்பவரோ ஆள்பலம் வைத்திருப்பவர் மட்டுமே உயர்ந்த பதவிக்கு வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் நீங்கள் கொண்டு வந்த இந்த விதி தொண்டர்களை சவுக்கடியில் அடித்தது போல் இருக்கிறது. இப்படி எல்லா துரோகத்தையும் செய்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று விசுவாசத்தை பற்றி பேசக்கூடிய காரணம் என்ன? நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவு என்னவாக இருக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. 40 தொகுதியிலும் புதுச்சேரி உட்பட 40 தொகுதியிலும் நம்ம தோக்கத்தான் போறோம். அதை முன்கூட்டியே நம்ம வந்து நிர்வாகிகள்கிட்ட பேசி அடுத்து வரக்கூடிய தேர்தலில் நம்ம அடுத்த கட்ட நகர்வு சென்று விடலாம் என்று அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நிர்வாகிகள் பல பேர் வந்து அரைமனதாக வேலை பார்த்தார்கள், கடமைக்கு வேலை பார்த்தாருன்னு சொல்றாருல எடப்பாடி பழனிசாமி அவர்கள். உண்மையிலே அவங்க கடமைக்கு தான் வேலை பார்த்தாங்க. ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை பண்பு அவங்க யாருக்குமே பிடிக்கல. விரைவில் கழகம் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடத்தில் செல்ல வேண்டும். அப்படி சென்றால் மட்டுமே நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் நல்ல வாழ்வு கிடைக்கும், நல்ல ஒரு அரசாங்கம் தமிழகத்தில் அமையும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போன்ற துரோகிகளிடத்தில் இந்த கழகம் இருந்தால் இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த கழகமே இல்லாத ஒரு சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவாக்கி விடுவார் என்பதற்காக நிர்வாகிகளும் தொண்டர்களும் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த மக்களவைத் தேர்தலில் சரியான பாடத்தை புகட்ட காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களவைத் தேர்தல் முடிவானது ஜூன் 4ஆம் தேதி என்று வெளிவர இருக்கிறது. ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்லாத அதிமுக விரைவில் உருவாகும். ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியினுடைய வெற்றி உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்பதற்கு உறுதுணையாக இருக்கும். ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம் என்பது போல இந்த ராமநாதபுரம் தொகுதியினுடைய வெற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீட்டுக்கு அனுப்பும், ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை நம்மளுடைய தலைமை கழக அலுவலகத்திற்கு அனுப்பும். ஒன்றுபட்ட அதிமுக 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும். முதலமைச்சராக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அரியணையில் அமர்வார். நன்றி, வணக்கம்.